எல்லாம் வல்ல அருள்மிகு சிவகாமி அம்மை உடனாகிய அருள் தரும் ஆடல் வல்லானுடைய திருவடிகளை போற்றி மகிழ்கிறேன். நம்மையெல்லாம் வாழ வைத்து கொண்டிருக்கின்ற தமிழ்த்தாயின் திருவடிகளை போற்றி மகிழ்கிறேன். இங்கே இந்த தில்லையம்பதியில் தில்லை தமிழ்ச்சங்கம் என்ற ஒன்றை நிறுவி காலாண்டு தமிழ் விழா என்பது போன்ற நிகழ்வுகளை நிரம்ப நடத்தி கொண்டு வருகின்ற இனிய பொறுப்பாளர்கள் பெருமக்களுக்கும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைத்து தமிழ் சான்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் மாணவ செல்வர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை புலப்படுத்திக் கொள்கிறேன். சரியாக ஆறு முப்பது மணிக்கு தொடங்கி எட்டு ஐம்பத்து ஐந்துக்கு முடித்துவிட வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியில் அமைத்திருக்கிறார்கள். காலம் தவறாமை என்பது கட்டாயமாக தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். தெய்வ தமிழ் தெய்வ தமிழில் தெவிட்டாத தூதுகள் என்ற பொது தலைப்பிலே அனுமன் தூது, கிருஷ்ணர் தூது, வீரபாகு தேவர் தூது என்ற மூன்று தூதுக்களை பற்றி பேச வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகிறோம் என்று சொன்னார்கள். நல்ல நிகழ்ச்சி, நல்ல தலைப்பு. தூது என்பது வள்ளுவ பேராசிரியன் சொன்ன அருமையான ஒரு அதிகாரம். அவர் தூதும் சொல்லியிருக்கிறார், சூதும் சொல்லியிருக்கிறார். அவர் பேசாத தலைப்புகளே இல்லை. அவரை பற்றி பேசாது பேசினால் அது தலைப்பே அல்ல. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பேரறிஞன் திருவள்ளுவர் தூது பற்றி பேசியிருக்கிறார். நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழ்ச்சங்க பொறுப்பாளர்கள் இந்த தூது என்ற இந்த தலைப்பில் மூன்று கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்தி பேச வேண்டும் என்று கவலையோடு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியதற்கு காரணம் ஒரு ஒரு வரலாற்று காரணம் உண்டு. தமிழன்தான் எதிரிகளை கூட எதிரிகளாக கருதாதவன். என்னை எதிர்த்தவன் கூட வாழ வேண்டும்.
என்னுடைய குடும்பத்தை சூறையாடியவனுக்கு கூட ஒரு சந்தர்ப்பம் கொடுப்பேன் திருந்துவதற்கு. என்னை அவமானப்படுத்தியவனை கூட நான் வாழ வைப்பேன் அவனுக்கு வாய்ப்பு இருந்தால். இந்த உயர்ந்த மனோபாவம் தமிழனுடைய சொத்து. சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் யாரையும் அழிப்பது என்பது தமிழனுக்கு தெரியாத ஒரு நிலை. போர் முறை என்பது தர்மம் சார்ந்தது, அறம் சார்ந்தது. இன்று இருக்கிற போர் முறை என்ற போர்வையில் வன்முறை நிகழ்கிறது. வன்முறைக்கும் போர் முறைக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால், போர் முறை உரியவனை மட்டும்தான் தாக்கும். ஒரு வீரன் ஒரு வீரனைத்தான் தாக்குவான். ஒரு வீரன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற முரடன் தன்னுடைய எதிரியின் குடும்பத்தை சூறையாடுவது, சம்பந்தம் இல்லாத ஒரு பேருந்தை எரிப்பது, புகைவண்டியை கவிழ்ப்பது, விமானத்தை கடத்துவது, கடத்தலில் போகிறவர்களை எல்லாம் கடைகளை மூடுங்கள் என்று சொல்லி கலாட்டா பண்ணுவது, வன்முறை கலவரம் தூண்டுவது, எங்களுடைய பலத்தை காட்டுவதற்காக நாங்கள் நூறு பேரை இருநூறு பேரை கொன்று குவிப்போம் என்று சொல்லுகிற இந்த தரமில்லா நிலை வன்முறை. தமிழ்நாட்டில் இது புரியாத ஒன்றாக இருக்கிறது. நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். அதனால்தான் தமிழ்ச்சங்க பொறுப்பாளர்கள் பண்டை கால தமிழனுடைய பண்பாட்டு தடயத்தை, அவன் கம்பீரமாக வாழ்ந்த வாழ்க்கை பயணத்தின் சிறப்பினை இந்த தூதுகள் மூலமாக சொல்லி சொல்லித்தாருங்கள் என்று அவர்கள் தலைப்பு தந்திருக்கிறார்கள். என்ன தெரிகிறது என்று சொன்னால், எங்கள் குடும்பத்திற்கும் எங்களுக்கும் எங்களுடைய சகோதர பாசத்திற்கும் எங்களுடைய அத்தனை வாழ்க்கை வசதிகளுக்கும் மிகப்பெரிய துன்பத்தை இழைத்தவர்கள் கூட, எங்களால் அழிக்கப்படுகிற குற்றத்தை செய்தவர்கள் கூட வாய்ப்பு வந்து திருந்தினால் அவர்களும் வாழட்டும் என்று எண்ணிய கண்ணியமான அணுகுமுறைக்கு பெயர்தான் தூது என்று தமிழ் இலக்கியம் அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறது. ஒரு வாய்ப்பு தருவது. அதனால்தான் நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் மதுரையிலே ஒரு வாழ்ந்த பொழுது பாசுரம் பாடுகிற பொழுது, வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயவர் இல்லை தீயது. நீங்கள் சொல்லினுடைய ஆட்சியை பாருங்கள். சமண சமணர்களாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அழிய வேண்டும் என்று சம்பந்தர் பாடல. ஆழ்க தீயவர் சொல்லல, தீயது.
என்ன தெரிகிறது? தீயவர்கிட்ட இருக்கிற தீமை அழிந்து அவர்களும் திருந்தி வாழ வேண்டும் என்ற அணுகுமுறை சொன்னது அந்த பாசுரம். இந்த தடயத்தில் தான் நிறைவாக நம்முடைய பாரதிதாசன் கொலைவாளினை எடடா கொலைவாளினை எடடா கொடியோர் தலை அறவேன்னு பாடல, கொடியோர் செயல் அறவே. சான்றோர்கள் பெருமக்களே, நம்முடைய தமிழகத்தினுடைய சொச்சமாய் இருக்கிற கடைசி நிறைவான இருக்கிற கவிஞன் பாரதிதாசன் பண்பாட்டு தடயத்தில் கொலைவாளினை எடு, அழிப்பதற்கு இல்லை, தலையை கொய்வதற்கு இல்லை, கொடியோர் செயல் அற, செயல் அற்று அவர்களும் வாழ வேண்டும் என்ற நிலையை நிலையில் பாடிய அருமையான பாடல்களெல்லாம் நமக்கு நினைவுக்கு வருகின்றன. ஆதலினால் தமிழன் வாழ்ந்த வாழ்க்கையின் சிறப்பு அவ்வளவு உயர்ந்தது. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். எதிரி நாடாய் இருக்கிற இன்னொரு நாட்டுக்கு படையெடுக்க போவதற்கு முன்பு தூது சொல்லி போர் உறுதியாகிவிட்டதுன்னு தெரிந்த பிறகு தமிழன் ஒன்று சொல்லிக் கொடுத்தான். எதிரி நாட்டுக்கு போர் செய்வதற்கு முன்பு நீ ஒன்றை செய்துவிடு என்றார். என்ன என்று கேட்டால், அந்த நாட்டில் இருக்கின்ற நல்லவர்கள், பெண்கள், பிள்ளை பெறாதவர்கள், வயது மூத்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள் எல்லோரையும் இந்த நாட்டை விட்டு வெளியேற சொல்லு. ஆவும் ஆணியர் பார்ப்பன மாக்களும் பெண்டிரும் பிணையுடையீரும் பெணி தென்பல்வாணர் கருங்கலம் இருக்கும் பொன்போல் புதல்வர் பெறாதீரும் எம் அம்பு கடிபிடிதம் நும் அரண் சேர்மின் என அறத்தாறு நுவலும் பூட்கை மரம். புறநானூறு தண்டோர போட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு எல்லாரும் வெளியேடுவாங்க. என்ன தெரிகிறதுன்னு கேட்டா, எங்க மன்னன் சண்டை போட வர்றாங்கிறத சொல்லி தெரிவித்து விட்டுத்தான் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று அறிவித்து விட்டுத்தான் படையெடுத்தவன் தமிழன். இன்னைக்கு தெரியாமலேயே ஓடி போய் ஒளிஞ்சு நின்று அடிக்கிறது இல்லை. இந்த கோழைத்தனமான போர் முறை தமிழன் எங்கே கற்றுக்கொண்டான் என்றே எனக்கு தெரியவில்லை. அதில் பசுமாடுகள் இந்த தண்டோரை கேட்டு போக முடியாது என்பதனால் இந்த நாட்டு மன்னன் சில வீரர்களை அனுப்பிச்சு போய் பசுக்களை கவர்ந்து வாருங்கள் என்று சொல்லுவான். பசுமாடுகளை கவர்வதற்காக வெற்றி போய் சூடிக்கொண்டு இந்த வீரர்கள் செல்வார்கள். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பசுமாடுகளை எல்லாம் கவர்ந்து கொண்டு வருகிற பொழுது அந்த நாட்டு வீரர்கள் இவர்களை துரத்தி பசுமாடுகளை மீட்க வருவார்கள். அப்பொழுது இந்த பசுமாடுகளை இந்த இந்த நாட்டு வீரர்கள் எதிரி நாட்டு பசுக்களை அடித்து வேகமாக ஓட்டுவார்களா என்றால் இல்லை. எதிரி நாட்டு பசுக்களாக இருந்தாலும் பசுக்கள் பசுக்கள் தானே.
என்று நினைத்தவன் தமிழன். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று சொன்னவனும் ஒரு தமிழன் தானே, ஒரு தமிழ் அறிஞன் தானே. அது இங்கிருந்து வந்த தொடைதானே. மாற்றான் நாட்டு பசுக்களும் பசுக்கள் தானே என்று எண்ணியவன் தமிழன் அல்லவா? பசுக்களை ஓட்டிட்டு வருவானோ. அப்ப எதிரி நாட்டு அந்த மண் வீரர்கள் கரந்தை போய் சூடிக்கொண்டு துரத்திட்டு வர, எங்க வீட்டு எங்க நாட்டு பசுக்களை கறந்துட்டு போறீங்களே என்று அடிச்சு பறிக்க வருவார்கள். அவர்கள் வருவதும் இவர்கள் ஓட்டுவதும் இவர்கள் இருவர் இரண்டு சண்டை போட்டுக் கொள்வார்களே தவிர அவர்கள் குச்சி பசுமாடு மேல விழாது, இவர்கள் குச்சியும் பசுமாடு மேல விழாது என்ற பொதுத்தன்மையில் இரண்டு நாட்டு வீரர்களும் ஜீவகாருண்யத்தோடு வாழ்ந்ததனால் தான் அந்த ஜீவகாருண்யமே எனக்கு சொத்து என்று வள்ளல் பெருமான் பின்னே வந்து முழங்கினார். அருட்பா என்று சொல்லுகிற ஜீவகாருண்யம் பேசுவதற்கு முன்னே வாழ்ந்த தமிழன் அருட்பா என்பது தெரியாமலே வாழ்ந்தான். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுகிறேன். பாரி மன்னன் திருவருட்பா படித்ததில்லை, பேகன் தேவாரம் படித்ததில்லை, சிபி சக்கரவர்த்தி நம்முடைய திருவாசகம் படித்ததில்லை. இவர்களெல்லாம் இது மாதிரி இருக்கிற நூல்களை எல்லாம் படிக்கவில்லை. ஆனால் படிக்காமலே வாழ்ந்து காட்டினார்கள். அவர்கள் வாழ்க்கை தான் பின்னே தேவாரமாக, திருவாசகமாக, திருவருட்பாவாக, பெரிய புராணமாக பதிவாகி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் தமிழன் வாழ்ந்து காட்டினான். அதுதானே சார் நம்முடைய தமிழர் முன்னோடு. அப்படிப்பட்ட தமிழன் என்ன என்ன வாழ்க்கை சார். நம்மெல்லாம் விண்ணவர்களை பார்த்து வியக்கிறோம், விண்ணவர்கள் தமிழனை பார்த்து வியந்திருக்கிறான். ம் நான் பொய் சொல்லலை, நான் இந்த மேடைக்காக பேசுறேன். தஞ்சாவூரிலே திருக்குறள் பேரவை என்ற ஒரு இயக்கத்திலே என்னை கூட்டு பேச சொன்னார்கள். தலைப்பு கொடுங்க என்று பழமாறவர்மன் என்று என்னுடைய நண்பர் கேட்டார். விண்ணவர் போற்றிய மன்னவர் தலைப்பு கொடுத்தேன். விண்ணவர் வானத்தில் இருப்பவர்கள், போற்றிய மன்னவர்னா அது ரன்னகரம் போடலாமா டன்னகரம் போடலாமான்னு கேள்வி. அவர் என்னை கேட்ட பழம் ஆர்வம், எதை வேணாலும் போட்டுங்கன்னு. என்னய்யா அப்படின்னாரு. எது போட்டாலும் பொருந்தும்னு. அருமையான பாட்டு புறநானூரில். இந்த பாட்டு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சூரிய ஒளி, சூரிய ஒளி அதனுடைய தகதகப்பாக இருக்கிற கடுமையான அந்த கதிர் வீச்சுக்களுடைய உஷ்ணம் இந்த மண்ணுலகத்தில் இருக்கிற உயிரினங்கள் மீதும் மனிதர்கள் மீதும் விழுந்து விட்டால் இவர்கள் எரிந்து விடுவார்கள் என்று கவலைப்பட்ட சில முனி புங்கவர்கள், சில மகரிஷிகள், சில சித்தர்கள் சில ஞானிகள் அந்த சூரிய ஒளி வருகிற பக்கமாக தாங்கள் கைகோத்து கொண்டு அந்த ஒளியை தங்கள் மீது வாங்கி கொண்டு அதிலிருந்து கொஞ்சம் ஒளிந்து போகின்ற அந்த ஒளியை மட்டும் மண்ணுலகத்திற்கு கொடுக்கும்படியாக அவர்கள் நமக்கு கண் தெரியாமலேயே நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று புறநானூறு ஒரு பாடல் சொல்லுகிறது. தங்கள் மீது சூரிய ஒளியை வாங்கி கொண்டு தாயை போல அந்த கதிருக்கு கிரணங்களுடைய வீச்சை மண்ணுலகத்தில் இருக்கிறவர்களுக்கு மேல் அதிகம் படக்கூடாது என்பதற்காக தாங்கிக் கொண்டு செல்பவர்கள் வானுலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றும். அது சொன்ன புறநானூற்று புலவன் சொன்னான், அப்படி சஞ்சரித்துக் கொண்ட மகரிஷிகள், ஞானிகள், முனி புங்கவர்கள், தேவர்கள் அவர்களெல்லாம் ஒரு ஒரு நாள் இப்படி திரும்பி பார்த்தார்களா. கீழே ஒருவர் ஒரு கூப்பிட்டாராம், இங்க வான்னு கூப்பிட்டாராம். என்னன்னு கேட்டாராம், நம்மை விட உயர்ந்தவன் தமிழ்நாட்டில் வாழுகிறான். அந்த மகரிஷிகள் யார் யார் என்று பார்த்தார்களாம். நீயும் நானுமாவது சூரிய ஒளி நம் மீது பட்டு அது கொஞ்சம் இறங்கி போக முடியா பண்ணி நாம் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மண் தமிழ்நாட்டில் ஒரு மன்னன் தன் மடியில் விழுந்து விட்ட புறாவுக்காக உடம்பு சதையை அரித்து அது ஈடாகவில்லை என்னுடைய எழுந்து சராசில உட்கார்ந்து கொண்டு என்னை கொத்தி தின்றுவிட்டு போ பருந்தே, ஆனால் புறாவை கொடுக்க மாட்டேன் என்று தன்னையே அழிப்பதற்கு தயாராகி மண்ணுலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் இவன் நம்மை விட உயர்ந்தவன் என்று விண்ணவர்கள் போற்றினார்கள். இப்படியெல்லாம் தமிழ் தமிழன் அந்த பசுமாடை அந்த கதையை வந்து பசுமாடை ஓட்டிட்டு வந்தவர். அப்போ அந்த வெற்றி சூடி வீரர்கள் பசுமாடை ஓட்டு அடிக்க மாட்டாங்களாம், வேகமாக போகலன்னா வந்து பிடிச்சிருவான்னு அவங்க பயப்பட மாட்டாங்களாம். அந்த கம்பீரம் போட்டும் பாரு வருகிறான் வரட்டும். அருஞ்சுரத்தும் அகங்கானத்தும் வருந்தாமல் நிறை உய்த்தன்று. அது கொழு. இப்போ இதெல்லாம் ஏன் இந்த கொழுவெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால் சொல்லலைன்னா எனக்கு மறந்து போயிடும். அதுக்கு நாங்கள் தான் அமுட்டமாங்கப்படாது. அருஞ்சுரத்தும் அகங்கானத்தும் வருந்தாமல் நிறை உய்த்தன்று புல் மேய்ந்த அசையை புனந்துடன் செல்க என்னும் வில்மேல் அசைய வெல்கடலான் தன்மேல் கடுவரை நீரில் கடுத்து வரக் கண்டும் நெடுவரை நீடல் நிறை வெண்பா. மலை உச்சியிலிருந்து கீழே தண்ணி ஊத்துற மாதிரி வர்றானா எதிரி நாட்டுக்காரன், வரட்டும்டா நான் இருக்கேன். ஆனால் பசுமாட்டு மேலே கையை வைக்காது. மாற்றான் நாட்டு பசுக்கள் கூட என்னுடைய ஒரு அடியை அடி வாங்கக்கூடாது என்று கருதிய கருதிய மாபெரும் ஜீவகாருண்ய செல்வர்கள் நம்முடைய தமிழர்கள் என்பதனால் திருவருட்பா இந்த மண்ணில் தான் தோன்ற முடியும், திருவாசகம் இந்த மண்ணில் தான் தோன்ற முடியும், தேவாரம் இந்த மண்ணில் தான் தோன்ற முடியும். தமிழகத்தில் ஞானிகள் இன்றும் பிறந்து கொண்டிருப்பதற்கு காரணம் இங்கே உயிரிரக்கம் இன்னும் இருக்கிறது என்பதனால்தான் என்பதை தெரிவித்து உயிரிரக்கத்தின் முத்தாய்ப்பு தான் தூது செல்லுதல் என்பதை முன்னுரையாக வழங்கி.